வேடன் வரிகள் வலிகளை கடத்துகின்றன. வேடனின் வரிகள் அநீதிக்கு எதிரான ஆக்ரோஷத்தை கொண்டிருக்கின்றன. காரணம், வேடன் சிறு வயதில் சந்தித்த வலிகள், ஜாதி அடக்குமுறை, ஏழ்மையின் வலிகள். அது மட்டுமல்ல, அவருடைய பெற்றோர்களின் வலியையும் பேசுகிறார். வேடனின் தாய் யாழ்ப்பாணத்திலிருந்து துரத்தப்பட்ட ஒரு தமிழ் பெண்மணி. வேடனின் தந்தை கேரளத்தைச் சேர்ந்த ஒரு ஒடுக்கப்பட்ட ஜாதியில் பிறந்து வளர்ந்தவர். ஸோ இரண்டு வகையிலும் தாய் தந்தையர் இரண்டு வழிகளிலும் ஒடுக்கப்பட்ட பிரிவைச் சேர்ந்த வேடன் திருச்சூரில் ஒரு ஏழ்மையான பின்னணியில் பல ஒடுக்குமுறைகளை சந்தித்து வளர்கிறார். சிறு வயதிலே வேடன் என்று ஏளனம் செய்யப்படுகிறார். அவருடைய பெயர் ஹிரன்தாஸ் முரளி. ஆனால் அவர் வேடன் என்று ஒரு கேலி பெயரோடு அழைக்கப்படுகிறார்.